Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். இது வந்து ஒரு வீக்கெண்ட் vlog தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஒரு வீக்கெண்டில் ஒரு ஹாலிடேயில் எங்கள் தாத்தாவை ஆஸ் யூஷுவல் கூட்டிகிட்டு இன்றைக்கி வந்து நம்ம போகிறது வந்து குன்றத்தூர் கோவிலுக்கு வந்து போகணும். வந்து ரொம்ப நாள் கழித்து நான் வந்து தாத்தாவை கூட்டிகிட்டு போகிறேன். அவருக்கு ரொம்பவே பிடிக்கும் இது மாதிரி வந்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னா ரொம்பவே என்ஜாய் பண்ணுவார். அழகாக வேடிக்கை பார்த்துட்டு வருவார். ஸோ வந்து நான் சொல்லும்போது கூட மறுநாளைக்கு எழுந்து கிளம்புற 6 மணிக்கெலாம் நம்ம கிளம்பி போகலாம் அப்படின்னோடனே மறுநாள் கிளம்புற 6 மணிக்கெலாம் குளிச்சுட்டு ரெடியாக வந்து வாசலில் வந்து உட்காந்துட்டாரு. அவரை மிஸ் பண்ண எனக்கு மனசே வரல. சரி, ரொம்ப நாள் ஆச்சு. நானுமே வந்து ரொம்பவே பிஸியாக இருந்துட்டேன். ஆஃபீஸ், அது தவிர வீடியோஸ் இது மாதிரிலாம் நிறையா இருந்துச்சு. ஸோ ரொம்ப நாள் கழித்து குன்றத்தூர் முருகன் கோவில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது ஆக்சுவலி நான் நிறைய ஷூட் பண்ணியிருந்தேங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி என்னோடய வீடியோஸ் எல்லாம் பர்ஜ் ஆயிடுச்சு, என்னால் போடவே முடியல. Very sorry. ஆனால் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது குன்றத்தூர் முருகன் கோவில். நிறைய தடவை நான் போயிருக்கேன். இப்போ வந்து ஆட்டோ ஃபெசிலிட்டியும் இருக்குது, படி ஏறணும்னு அவசியம் கிடையாது. ஐ மீன் கேப் எல்லாமே வந்து மலை மேலே ஏறுது. ஸோ மேலே நம்மகிட்ட வெஹிக்கிள் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக மலையிலே நம்ம போய் இறங்கிக்கலாம். படி ஏறணும்னு அவசியம் கிடையாது. அதனால் வயசானவங்கள நீங்கள் வந்து சூப்பராக கூட்டிகிட்டு போகலாம். அங்கேயே வீல் சேர்லாம் இருக்குது, நடக்க முடியலன்னா கூட வீல் சேர் இருக்குது. அதே மாதிரி கோவிலை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் பார்த்துட்டு பிரசாதம்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து ஒரு கேப் வந்து கிடச்சிது. போகிறதே வந்து எங்களுக்கு கேப் கிடைக்கல, ஆட்டோவில் தான் போனோம். ஸோ வரத்தே வந்து கேப் எங்களுக்கு வந்து கிடச்சிது. அழகாக கேபில் புக் பண்ணி தாத்தாவோட நாங்கள் வந்து இப்படி தான் வந்து அந்த வீக்கெண்ட் வந்து ஆரம்பிச்சிச்சு. ஒரு பக்கம் ஆஃபீஸ், ஒரு பக்கம் இதை மாதிரி வீக்கெண்டும் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. நிறைய ஒர்க் வந்து பிளான் பண்ணி பண்ணுற மாதிரி தான் இருக்குது இப்போது வந்து ஒரு சுச்சுவேஷனில். சம்மரும் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பக்கம் வந்து ஊறுகாய் போடுற வேலையெல்லாம் வந்து போயிட்டு இருந்துச்சு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை நார்த்தங்காலாம் நெருக்கி போட்டு காய வைப்பாங்க. வடாம் இடுறதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இட்டுட்டு இருக்கிற வேலையும் இருந்துகிட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் எங்கள் தாத்தாவோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணது ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு அன்றைக்கி. நான் நிறைய வந்து வீடியோ எடுத்தேங்க. எனக்கு ரொம்பவே அப்செட் ஆக்சுவலி பார்த்திங்கன்னா எங்கே போஜ் ஆச்சு, என்ன பிரச்சனை ஆச்சு, எந்த ஆப் டவுன்லோட் பண்ணும்போது நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது ஒழுங்காகவே வரல. இதை ரீக்ரியேட் பண்ணி நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். இருக்கிற வீடியோலாம் வந்து எடுத்து நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். ஸோ வீட்டுக்கு வந்தோடனே ஆஸ் யூஷுவல் வந்து நான் சொன்னேன் இல்லையா, எங்கள் அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இது மாதிரி ஊறுகாய் போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அவங்களோட ஊறுகாய் வந்து நிறைய பேர் என்னோடய ரிலேஷன்ஸ் அத்தனை பேருக்கும் பண்ணி வந்து அனுப்பி வைப்பாங்க. ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாமும் வந்து கொடுப்போம். ஸோ அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிச்சி போனதுனால லாஸ்ட் இயரே வந்து சொல்லிட்டாங்க, இந்த தடவை நிறையா பேர் வந்து கேட்டாங்க. ஸோ அதனால் ஃபார்ம்லேருந்து வந்ததை இந்த வாட்டி வந்து நிறையாவே வாங்கினாங்க. லாஸ்ட் இயரோட பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாகவே வந்து வாங்கினாங்க. வாங்கி நானே திட்டிகிட்டே இருந்தேன், எதுக்கு இவ்வளோ வேலையை இழுத்து விட்டுக்கிற அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
இந்த ஊறுகாய் போட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது, அது தவிர என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய கலீக்ஸு, என்னோடய ஃபேமிலிஸில் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாமும் நான் வந்து கொரியர் போன வாட்டி வந்து ஒன்லி சென்னையில் உள்ளவங்களுக்கு மட்டும் தான் கொடுத்தோம். பட் இந்த வாட்டி நிறைய பேர் கேட்டதுனால இந்த வாட்டி பாம்பே, திருநெல்வேலி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸில் உள்ளவங்க கும்பகோணம், தஞ்சாவூர், இதை மாதிரி உள்ள பீப்புள்ஸ்லாமும் கேட்டாங்க. ப்ளஸ்ஸு வந்து வீட்டில் செய்கிற வடாம் வந்து நிறைய இந்த வாட்டி ஆர்டர்ஸ் வந்து வந்துச்சு. ஸோ இது வந்து ப்ராஃபிட்டுக்காக பண்ணலை. ஸோ பண்ணினதை வந்து கொஞ்சம் நிறையா பண்ணி நிறைய பேர் கேட்குறதுனால அவங்களுக்கு நோ சொல்ல முடியல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணி ரொம்ப ப்ராஃபிட் இல்லைங்க, எங்களுக்கு ப்ராஃபிட்டே இல்லாமல் அப்படியே என்ன விலைக்கு வந்து எங்களுக்கு இந்த திங்ஸ்லாம் வந்து ஆச்சு, இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு ஆச்சோ அதே விலைக்கே ரொம்ப ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு, அதுக்கப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஃபேமிலியில் உள்ளவங்க, பக்கத்தில் உள்ளவங்க, நைபர்ஹுட்டுக்கெலாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. பேக் பண்ணுறது, கொரியர் அனுப்புறது, வடாம காய வைக்கிறது, அதை வந்து பேக் பண்ணுறது, வர ஆர்டர்ஸ்லாம் எடுக்கிறது, இதெல்லாம் எங்கள் அம்மாவால் முடியாதுங்கிறதுனால அவங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இது மாதிரி பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறதெல்லாம் மட்டும் நான் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கேன். இன்னொரு பக்கம் கிச்சன் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா அந்த நெல்லிக்காய் ஊறுகாய்லாம் போடுறது இந்த வீக்கெண்டு, இந்த ஒரு சில விஷயம்லாம் வீக்கெண்டில் தான் பண்ணி வைப்பேன். மாங்காய் ஊறுகாய் போடுறது, நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறது. அதுக்கப்புறம் வந்து சமையல் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சேப்பங்கிழங்கு பொரியல், கேரட் சாம்பார், அதுக்கப்புறம் வந்து ரசம் மொட சிம்பிளாக வந்து முடிச்சாச்சு. ப்ளஸ் ஊறுகாய் போடுற வேலையெல்லாம் இருந்துச்சு.
குன்றத்தூர் கோவில் வந்து போயிட்டு வந்தாச்சு. வீட்டு வேலை ஒரு பக்கம் இருக்குது, ஆஃபீஸ் வேலை ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில ப்ரொமோஷன்ஸ், இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து பிளான் பண்ணி தான் நான் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன். ஸோ எனக்கு நிறைய பேர் வந்து மெயில் போடுறீங்க. Thank you Raja sir, thank you Karthik sir, thank you beta girl, அதுக்கப்புறம் வந்து கீதா அப்படிங்கிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. So நிறைய பேர் வந்து பர்சனலாக மெயில் போடுறீங்க, அட்வைஸ் பண்ணுறீங்க. எனக்கு வந்து ஒரு மாதிரி வந்து கூஸ் பம்பே வருது, ஒரு மாதிரி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து ஒரு சில அட்வைஸ் கேட்குறீங்க, ஒரு சில விஷயங்கள் வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிறீங்க, உங்களோட பர்சனல் திங்ஸ் வந்து என்கிட்ட சொல்லும்போது நானும் உங்கள் வீட்டு பொண்ணாக உங்கள் கூட இருக்கிறத நினச்சி நான் ரொம்பவே வந்து ஹாப்பியாக ரொம்ப ரொம்ப thanks எனக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு. ஸோ கடுமையாக வந்து நான் எல்லாருக்குமே சொல்கிறது, கீதா அப்படிங்கிறவங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்னென்னா, கீதா வந்து எனக்கு வந்து மெயில் பண்ணியிருந்தாங்க. Thank you Geetha. So அவங்க வந்து என்ன மெயில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாக்கா, நான் நிறையா வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன் மேம், சம்டைம்ஸ் வந்து எனக்கு ரொம்பவே வந்து டவுன் ஆகுது, நிறையா விஷயம் வந்து எனக்கு என்னை சுற்றி உள்ளவங்க வந்து என்னை ரொம்பவே டவுன் ஆக்குறாங்க, நிறைய நெகட்டிவிட்டி எனக்கு சுற்றி இருக்கிற மாதிரிலாம் இருக்குது, நான் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாலும் ஒரு சில பர்சன் என்கிட்ட பிஹேவ் பண்ணுறது இல்லை, ஒரு சில விஷயங்கள் எனக்கு ஒர்க் அவுட் ஆகாமல் போகும்போது நான் ரொம்பவே டவுன் ஆகிறேன் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்கீங்க. ஸோ அது எல்லாருக்குமே நடக்கும் கீதா, உங்களுக்கு மட்டும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் இதுவே எடுத்துக்கோங்களேன். இந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் குன்றத்தூர் கோவிலுக்கு போயிட்டு அவ்வளோ அழகாக எங்கள் தாத்தாவோடலாம் நான் வந்து ஷூட் பண்ணிட்டு வந்தேன். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே பர்ஜ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு vlogger அப்படிங்கும்போது ஒரு யூடியூப் க்ரியேட் பண்ணுறவங்களுக்குலாம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்லோட் பண்ணி வீடியோ ரிலீஸ் பண்ணும்போதே வந்து பயங்கர கொலாப்ஸ் ஆயிடுச்சு. என்னால் வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியலை. ஸோ நான் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பிளான் பண்ணி தான் நான் வந்து வச்சுருப்பேன். என்னோடய வீடியோ இப்படி தான் இருக்கணும், என்னோடய கண்டென்ட் இப்படி தான் இருக்கணும், என்னோடய ஸ்கிரிப்ட் இப்படி தான் இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஒவ்வொரு வீடியோவும் இருக்கணும். அதே மாதிரி தான் என்னோடய வீட்டில் வந்து நான் மேனேஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இன்றைக்கி நான் வந்து இந்த கிச்சனில் இந்த ஒர்க் பண்ணணும், இந்த ஹோம் டெக்கர் பண்ணணும், இந்த இது பர்ச்சேஸ் பண்ணணும், இதை தான் நான் ஆர்கனைஸ் பண்ணணும் அப்படின்னா அன்றைக்கி அட் எனி காஸ்ட் என்னால் பண்ண முடியாதுங்கிற ஒரு நிலமை வந்தால் கூட அன்றைக்கி நைட்டு 1 மணி 2 மணி ஆனால் கூட நான் அதை முடிச்சுட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டு தான் நான் வந்து படுத்து தூங்குவேன். இது என்னோட ஒரு டாஸ்க், என்னோட ஒரு பர்சனல் ஒரு விஷயம். அதே மாதிரி அஃபிஷியலாக இருக்கட்டும், நிறைய சேலஞ்சஸ் வரும், நிறைய விஷயங்கள் நம்ம போராட வேண்டியிருக்கும், நிறையா பேர்கிட்ட கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும், நிறையா பேர்கிட்ட சண்டை போட வேண்டியிருக்கும், நிறையா பேர்கிட்ட டிபேட் பண்ண வேண்டியிருக்கும். சேலஞ்சு பண்ணாமல் யாராலையும் லைஃப்பில் அச்சீவ் பண்ணவே முடியாது. அந்த சேலஞ்சை எல்லாருமே வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும் கீதா. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த வீடியோவே எனக்கு வந்து டோட்டலி போஜானே ரொம்பவே அப்செட், ரொம்பவே டவுனு. இன்னும் சுற்றி உள்ளவங்க நம்மளை பார்த்து வந்து நம்ம வந்து நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், அதுக்கு பின்னாடி அவ்வளோ உழைப்பு இருக்குது அப்படிங்கிறது நமக்கு அவங்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. நம்ம ஒரு விஷயம் அச்சீவ் பண்ணிட்டு நம்ம பெரிய ஆளாகும் போது கண்டிப்பாக எல்லாருக்குமே அந்த ஒரு நம்மளை பார்த்து ஜெலசியாக இருக்கலாம், இல்லை நம்மளால் அவங்கள மாதிரி இருக்க முடியலங்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். ஸோ உங்களை பார்த்து ஒருத்தவங்க வந்து அது மாதிரி நெகட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, ஒருத்தவங்களை பார்த்து கமெண்ட் வந்து பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள தாண்டி உங்ககிட்ட ஏதோ ஒரு சூப்பரான குவாலிட்டி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் you just don't worry about that. இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் உங்களோட எது நோக்கம், உங்களுக்கு என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ கூட பார்த்தீங்கன்னா நான் ரீக்ரியேட் பண்ணி தான் நான் போடுறேன். நான் அதுக்காக வந்து நான் கொஞ்சம் டவுன் ஆனால் கூட ஐயோ எல்லாமே கஷ்டப்பட்டு எடுத்தது எல்லாமே பர்ஜ் ஆயிடுச்சு அப்படின்னு நம்ம நினச்சா கூட ஸோ ரீக்ரியேட் என்னால் பண்ண முடியும். ஏன்னா நான் தான் கண்டென்ட், இது என்னோட ஸ்கிரிப்ட், என்னோட வீடியோ, என்னால் நினச்சா நான் எவ்வளோ வேணாலும் பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்குள்ளே உள்ள திறமை வந்து யாராலையும் அடிச்சுட்டு போகவே முடியாது. அவங்க உங்களை டவுன் பண்ணலாம், நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணால் கூட உங்களுக்குன்னு உள்ள ஒரு ஸ்பெஷல் குவாலிட்டியை யாராலையுமே வந்து எடுத்துக்க முடியாது. ஸோ நீங்கள் உங்களுக்கு உள்ள திறமையோடு நீங்கள் வந்து வெற்றி நட போடுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். கண்டிப்பாக எதுக்குமே கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டைம் வரும்போது கண்டிப்பாக எல்லாமே வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக பிளான் பண்ணி வச்சுருந்தேன் வந்து, பட் அது எல்லாமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு. It's okay, இதெல்லாம் வந்து ஹேப்பனிங், இதெல்லாம் நம்ம வந்து தூக்கி போட்டு போகலாம். வந்து இன்றைக்கி வந்து நான் வந்து ஒரு ப்ராடக்ட்டை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஏன்னா நிறைய ப்ரொமோட்டர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ப்ராடக்ட் வச்சுருக்கவங்களாம் வந்து என்னை வந்து காண்டாக்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஸ்மால் பிஸ்னஸ் பண்ணுறாங்க, ஜஸ்ட் don't worry. யாராக இருந்தாலும் வந்து என்னை வந்து மெயில் பண்ணுங்கள். nachathratamilchannel@gmail.comக்கு மெயில் பண்ணுங்கள். நான் வந்து மெயில் ஐடி உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து ப்ரொமோட் பண்ணி தரேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து ஒரு விஷயத்தை நான் வந்து ப்ரொமோஷனுக்கு எடுத்துக்கிறேன் அப்படின்னா நான் வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து கண்டிப்பாக வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ கொடுக்க மாட்டேன். உண்மையிலேயே நான் என்ன பண்ணுவேன்னா சாம்பிள் ப்ராடக்ட் வாங்கி நான் யூஸ் பண்ணுவேன். அது உண்மையிலேயே சாட்டிஸ்ஃபைடு ஆச்சு அப்படின்னா மட்டும்தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இல்லைனாக்கா நான் உங்களுக்கே வந்து சொல்லிடுவேன், இது என்னால் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது, இந்த மாதிரி நெகட்டிவ் விஷயம்லாம் இருக்குது உங்கள்கிட்ட, என்னால் கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ண முடியாது அப்படின்னே நான் வந்து சொல்லிடுவேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி நான் வந்து லைவ் எக்ஸாம்பிள் காட்டுறேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆர்கானிக் பியூட்டி ப்ராடக்ட் எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ப்ரொமோஷனுக்காக கொடுக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ப்ரொமோஷனுக்காக கொடுக்கல. இதை மாதிரி சாம்பிள்லாம் அனுப்புவாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபேமிலிக்கு, ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து கொடுப்பேன். நான் மட்டும் யூஸ் பண்ணி என்னோட கருத்தை மட்டும் நான் சொல்கிறது கிடையாது. என் வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே யூஸ் பண்ணுவாங்க. என்னோட கசின்ஸு, என்னோட அம்மா, எல்லா ஏஜ் பீப்புளும் வந்து யூஸ் பண்ணுவாங்க. எல்லா ஏஜ் பீப்புளுக்கும் ஒத்து வருதா, யூனிசெக்ஸ் ப்ராடக்டாக இருக்கா, இதை நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லிட்டு ஒரு சில சேஞ்சஸ் பண்ணணும், ஒரு சில இது நல்லா இல்லை அப்படின்னா நான் வந்து யார் என்கிட்ட வந்து அப்ரோச் பண்ணுறாங்களோ அவங்ககிட்டயே சொல்லி ஒரு சில ப்ராடக்ட்டும் நல்லா இல்லை, இதெல்லாம் நான் பண்ண முடியாது, இதெல்லாம் சூப்பராக இருக்குது, இதெல்லாம் நான் கண்டிப்பாக பண்ணுறேன், நீங்கள் இதெல்லாம் வந்து சேஞ்சஸ் பண்ணிவிட்டு சொல்லுங்கள், திருப்பி நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு சாட்டிஸ்ஃபைட் இருந்தால் தான் நான் ப்ரொமோஷன் பண்ணுவேன் அப்படின்னே நான் ஸ்ட்ராங்காக சொல்லிடுவேன். அதை மாதிரி வந்ததை தான் வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட எனக்கு நிறைய ப்ராடக்ட் வந்து கிட்டத்தட்ட 14 ப்ராடக்ட் வந்தது. அதில் நான் ஒரு சில ப்ராடக்ட் மட்டும் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் ஒயின் ஷாம்பு. நான் வந்து என்ன ப்ராடக்ட்டுங்கிறது நான் சொல்லலை, யாரோட காண்டாக்ட் நம்பரும் நான் போட போகிறது கிடையாது. நான் எப்படி வந்து product promotion எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த ரெட் ஒயின் ஷாம்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நான் வந்து கண்டினியூவாக நான் 4 or 5 times நான் யூஸ் பண்ணுவேன். யூஸ் பண்ணி எனக்கு ஹேர் ஃபால் ஆகலை, எனக்கு எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை அப்படின்னா மட்டும் தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு எனக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஆலிவேரா ஷாம்பு கொடுத்துருந்தாங்க, ஆலிவேரா சோப்பு கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து ஹெர்பல் சோப்பு அப்படின்னு ரொம்பவே நல்லாயிருக்கு. அந்த வாசனையும் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அது மாதிரி ஹெர்பல் ஷாம்பு இதெல்லாம் வந்து நான் என்னோட கசினுக்கு, என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே கொடுத்து நான் வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி டேண்ட்ரஃப் ஷாம்பு. இதெல்லாம் நான் ஒன்றும் யூஸ் பண்ணலை, யூஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிட்டு தான் நான் வந்து சொல்லுவேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ரான் கோல்டு ஷாம்பு அப்படின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது தவிர நான் வந்து இப்போ கண்டினியூவாக யூஸ் பண்ணுறது நைட் க்ரீம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி ஃபுட் லோஷன் அதுவும் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா டீடாக்ஸ் அந்த டீடான் லோஷன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஸ்கின்னெல்லாம் வந்து கருத்து போச்சு அப்படின்னாக்கா அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு ப்ராடக்ட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மாய்ஸ்சரைசிங் க்ரீம் இதுவுமே நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து ஹேர் கண்டிஷ்னர். ஷாம்பு போட்டு குளிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி நமக்கு எல்லாமே குட்டி குட்டி கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துருக்காங்க சாம்பிளுக்கு. ஒரு 4 or 5 times வரைக்கும் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதுலேயே நமக்கு தெரிஞ்சிடும். மெயினாக வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கணும். அப்புறம் ஹெர்பல் ப்ராடக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஸ்லோவாக தான் வந்து எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ இது மாதிரி product not only the beauty ப்ராடக்ட்டுங்க, நான் எதுவாக இருந்தாலுமே நான் யூஸ் பண்ணிவிட்டு அது ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னாக்கா, அதனால தான் கொஞ்சம் லேட்டாக டிலேவாக ஆகுது எனக்கு ப்ராடக்ட் ரிவ்யூலாம் போடுறதுக்கு. நான் ஒரு 4 or 5 டைம்ஸ்லாம் யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் வந்து நான் வந்து ப்ராடக்ட் ரிவ்யூ போடுறேன். ஸோ இந்த ப்ராடக்ட் நான் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட ஃபீட்பேக் கொடுத்ததுக்கப்புறமா எகெயின் அவங்க வந்து ப்ரொமோஷனுக்கு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா நான் உங்களுக்காக கண்டிப்பாக அந்த காண்டாக்ட் நம்பரோட போடுறேன். ஸோ நான் எதுக்காக இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, நான் வந்து ஒரு யூடியூப்பில் வந்து ஒரு ப்ராடக்ட் இது வந்து குளோபலாக போகும், எல்லாருக்குமே போகும், நிறையா பேர் வந்து வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க.
அப்படி இருக்கும்போது நான் கண்ணை மூடிக்கிட்டு ப்ராடக்ட் ரிவ்யூ பண்ணால் அதில் வந்து அர்த்தமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் கம்ப்ளைண்ட் எதுவுமே வரக்கூடாது. இன்னொன்று, காசுக்காகவோ இல்லை மற்றவங்களுக்காகவோ இல்லை ஒரு ப்ராடக்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணுறதும் எனக்கு வந்து என்னோட ஒப்பீனியன் என்னவோ அதை மட்டும்தான் நான் வந்து சொல்கிறேன். அதையும் மீறி ஒரு சில ஃபால்ட்ஸ் வந்து இருந்துச்சு அப்படின்னா அது டிபெண்ட்ஸ் அப்பான் the skin. இந்த முக்கியமாக அந்த பியூட்டி ப்ராடக்ட் நான் சொல்கிறேன், டிபெண்ட்ஸ் அப்பான் the skin. ஒரு சில பேருக்கு ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின்னாக இருந்ததுன்னா அது டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த ஒரு கண்டிஷன் வந்து எல்லா ப்ராடக்ட்டுக்குமே இருக்கும். நமக்கு ஒரு சில இது ஒத்துக்கும், ஒரு சில இது ஒத்துக்காது. பட் நான் நிறையா ஸ்கின் டைப் உள்ளவங்களுக்குலாம் கொடுத்துட்டு முக்கியமாக காமன் ஸ்கின் டைப் இருக்கா அப்படிங்கிறத நான் பார்த்துட்டு அதை மட்டும்தான் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஸோ இது மட்டும் இல்லை, ஒரு சில ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ ஃபார் அகோரா ரைஸ் குக்கர் பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. என்னென்னலாம் அதில் ஃபெசிலிட்டி இருக்குது, என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத சொன்னேன். அது வந்து ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க இது ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது, கம்பேர் டு அதர் குக்கர் இது ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. இருக்கலாம், மேபி கண்டிப்பாக அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக அது ஸ்லோவாக இருக்கலாம். ஆனால் வந்து ஸ்லோவாக இருந்தாலுமே அது ரொம்பவே நல்லா இருக்குது. அதில் வந்து என்னால் ஃப்ரைட் ரைஸ் பண்ண முடியுது, ஒரு பிரியாணி பண்ண முடியுது, எல்லா விஷயமே என்னால் வந்து பண்ண முடியுது. ரொம்பவே நல்லாயிருக்கு. இது பர்சனலாக இது வந்து ப்ராடக்ட் ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை காசு வாங்கிட்டு பெய்டு ப்ரொமோஷனுக்காகவும் நான் வந்து பண்ணலை. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது அகாரோ ரைஸ் குக்கர், அதனால் நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணேன். ஸோ ஒரு சில பேர் கமெண்ட் வந்து சொன்னது வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, கண்டிப்பாக வந்து மற்ற குக்கரோட கம்பேர் பண்ணுறச்சு கொஞ்சம் வந்து ஸ்லோவாக தான் இருக்குது. மற்றபடி ரொம்பவே நல்லாயிருக்கு. அதோட ஒர்க்கிங் இது எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. பட் மேபி மற்ற ரைஸ் குக்கரோட கம்பேர் பண்ணுறச்சு இது ஸ்லோவாக இருக்கலாம், அது வந்து அக்ரி. ஸோ இதை மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரான்ஸை ஒரு ப்ராடக்ட்னு எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து ப்ரான்ஸும் இருக்கும், கான்ஸும் இருக்கும். ஸோ நம்ம தான் வந்து எது வந்து பெனிஃபிட் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப் டு you. இது வந்து கம்பல்ஷனே கிடையாது. உங்களுக்கு உண்மையிலே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ப்ராடக்ட் வந்து வாங்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். வேற ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரை tata, bye bye from Hasan.